3/2வாக மாறிடும். இப்போ ஏ பை பியை நம்ம எப்படி எழுதலாம்? ஏ is to பின்னு எழுதலாமா? அப்போ 3/2வை 3:2. அப்போ நம்ம ஏக்கும் பிக்கும் இடையே உள்ள ரேஷியோவை, விகிதத்தை கண்டுபிடிச்சிட்டோம். மொத்த தொகை நமக்கு தெரியும். இப்போ நமக்கு என்ன தேவை? பி வைத்திருக்கக்கூடிய தொகை அதான தேவை. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இந்த ரேஷியோவையும் அந்த மொத்த தொகையும் வச்சு தான் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ரேஷியோ ரெண்டையும் ஆட் பண்ணணும். 3 + 2 5னு கிடைக்குமா? அதில் பிக்கு வந்து என்னது? ரெண்டா? ஸோ அதை மேலே போடணும். இன்ட்டு மொத்த தொகை எவ்வளவு? 1210. ஸோ இதை இப்போ நம்ம அடிக்கலாமா? ஈரஞ்சாம் 10, நாலஞ்சாம் 20, ஈரஞ்சாம் 10. ஸோ அப்போ 2 இன்ட்டு 242ன்னு கிடைக்கும். ஸோ இதை இப்போ மல்டிப்ளை பண்ணலாமா? 484ன்னு கிடச்சிருக்கு. அப்போ பி வைத்திருக்கக்கூடிய தொகை எவ்வளவுனா 484.